வைசரித்தேன் அன்னையே சரணம்.
மகனே அர்ஜுனா,
பாலகனான் உந்தன் மகன் வாழ்வுடன் பொடி செய்தேன். அம்மா தாயை சென்ற கோவிலும் இல்லை தாயே, தஞ்சமிக்க மந்திரம் இல்லம்மா.
சொல்லு மகனே.
தாயே தெய்வம் தாயே தெய்வம் தாயே தெய்வம் தாயே தெய்வம் தாயே
மகனே அபிமன்னா.
மகனாக வீரதினம் அளித்த அபிமன்ய அடுத்த விதமாமா.
ஆமா. ஏய், அப்படியா? என் மகனை வாழ்வாய் என் புத்தனை வாழ்வாய் ஏமமாகவே. என் புத்தனை வாழ்வாய் ஏமமாகவே. இந்த மாநில தன்னை விடாதே, மாநில தன்னை விடாதே,
ஆஹா.
நான் பெற்ற பெருஞ்செல்வனே மகனே.
சொல்லுங்கள் அருமையன் மாதாவே.
மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள்.
ஆமாகம்
மாதா தாயே, எனக்கு தாய் தந்தையும் நீயே அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி வந்து என் பாதம் பணிந்தபடியால் உன்னை இலை உதிர்ந்து கொடி வளர பார்வை போற மகனே, உன்னை ஆசை ஆசையாக ஒரே ஒரு மகனாக, அந்த வாழைக்கு ஒரு குலை, இந்த தாய்க்கு ஒரே ஒரு பிள்ளையாக செம்மையாக உன்னை மகாராஜனாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று இந்த தாயுடைய ஆசீர்வாதம் மகனே.
ஆமாகம் ஆமாகம் ஆமாகம். மகா அன்னையில் சிலைக்கூடிய அருளாசியை ஒன்று இருந்தால் போதும் தாயே.
ஆமாப்பா
இந்த அகிலம் சிலைக்கூடிய ரகத்தில் அன்றே இருந்தாலும் ஒரு பிள்ளையானது கவலை கிடையாது.
மகனே, அப்படியா?
மிக்க சந்தோஷம் அடைந்தேன் அம்மா. ஆமா
இந்த தாயுடைய ஆசீர்வாதம் என்னென்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நான் அருள் பாக்கியம் தருகிறேன் மகனே.
ஆகட்டும் தாயே.
மகனே, இருந்தாலும்
அம்மா அப்படி இருந்தாலும் காணிகள் சென்று நந்தவனத்தை பார்த்து வந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய வனவெளிக்கை பார்த்து வேட்டையாடி வருகிற நேரத்தில் என்ன நடந்தது தெரியுமா?
பார்த்து என்னப்பா மகனே?
அம்மா கனகம் தண்ணீர் கண்டேன் அதிசயம். கனகம் தண்ணீர் கண்டேன் அதிசயம். கேளுங்கள் மாதா.
சொல்லலாம் மகனே அபிமன்னா.
என்று மின்னால் அதிசயம் என்று நான் கண்டிருக்கிறேன் தாயே.
அப்படியா மகனே,
ஆமா அம்மா, உலகத்தில் இனி நடக்கக்கூடாது நடக்கப் போகிறது.
நந்தவனம் சென்று வருகிறாய் என்று புறப்பட்டாய்.
ஆமா
தினந்தோறும் நந்தவனம் செல்வது வழக்கமாக இருந்தது.
ஆமா
திடீரென்று அதிசயம் என்று சொல்கிறாயே, என்னப்பா?
அம்மா, அன்று நீ செய்த சத்தியம் நானே, நீ செய்த சத்தியம் நானே, மன்னர்கள் போனாரோ அதாவே மதா.
அபிமன்னா, ஏன் கோபப்படுகிறாய், பதட்டப்படுகிறாய், என்னவென்று தெளிவாக சொல்லப்பா.
அம்மா, நான் பிறந்த நாள் முதல் சின்ன சிறு வயதாக இருக்கும் போது அன்று முதல் என்னுடைய மனதில் ஒன்றை விதைத்தீர்கள்.
ஆமா ஆமா, என்னப்பா?
என்னது? என்னுடைய மாமனார் சுந்தரிக்கும் எனக்கு நான் திருமணம் என்று
உண்மைதான்.
அது என்று மாறப்போகிறது தாய்.
ஒரே ஒரு மகன், என்னுடைய அண்ணன் மகளா இருக்கும்படியான ஆசைக்கும் அழகுக்கும் நிறைந்தவள் சுந்தரி.
ஆமா
அவள் உனக்கு தான் என்று பெயரிட்டது ஆளின் ஆலையிலே.
ஆமா, என்னுடைய மாமன் மாயவனுடைய அண்ணன் கண்ணன் மறந்து விட்டான் அதை.
இதில் என்ன சந்தேகம்ப்பா உனக்கு? ஏன், என்ன காரணம் மகனே?
அம்மா, கானகத்தில் நான் விளையாடி கொண்டிருப்பது எனக்கு நிருபம் வந்தது.
நிருபமா?
வாயு பகவான் ஏந்தி வந்தார். யார் எழுதி என்று பார்த்த உடனே சுந்தரி எழுதியிருக்கிறாள்.
என்னப்பா? சுந்தரி.
துரியோதன் மகன் நகுலகுமாரனுக்கும் சுந்தரிக்கும் நிச்சயித்து விட்டார்களாம் தாயே.
அப்படியா?
ஆமா,
இது என்ன வேடிக்கை விந்தையாக இருக்குது மகனே?
சுந்தரி சொல்லியிருக்கிறாள், மாமா வந்து என்னை மனம் முடித்தால் ஆட்சி, இல்லையானால் மடிந்து விடேன் இறந்து விடேன் சொல்லியிருக்கிறாள்.
கடவுளே, என் அண்ணவா அப்படி செய்து விட்டார்?
ஆமா அம்மா,
இருந்தாலும் மகனே, அப்பேற்பட்ட நிருபம் நீ படித்து விட்டாயா?
நான் படித்துதான் வந்திருக்கிறேன் தாய் உன்னிடம்.
மகனே அபிமன்னா, நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆமா
நான் இருக்கிறேன், உன் தாய் இருக்கிறேன்.
ஆமா
நான் அண்ணாவிடம் சென்று பெண் கேட்டு வருகிறேன் அப்பா, நீ கவலைப்பட வேண்டாம்.
அம்மா, சீக்கிரமாக சென்று நானே மனம் முடித்து வருகிறேன்.
வேணப்பா, பெரியவர்கள் இருக்கும்போது, தாய் தந்தைகள் உயிரோடு இருக்கும்போது மகனாகப்பட்டவன் தானாக செல்லக்கூடாது, அது முறை கிடையாது.
அப்படியா?
நீ அரண்மனையில் இருந்ததை உண்டானால் என் அண்ணி இருக்கிறாள், என் அண்ணன் இருக்கிறார், நான் கேட்டா பெண் கொடுக்காம போயிடுவாங்க.
ஏற்கனவே நீங்கள் பேசியிருக்கிறீர்கள்.
ஒரே ஒரு தங்கை, தங்கை மகன் இருக்கிறான், அபிமன்னன் இருக்கிறான் என்று நான் போன உடனே எனக்கு பெண்ணு கொடுப்பாங்கப்பா, நீ கவலைப்படாதப்பா, நான் போய் பெண் கேட்டு வருகிறேன்.
அப்படியா? அம்மா, உங்களுடைய வார்த்தைக்காக நான் அமைதியாக இருக்கிறேன். சீக்கிரமாக சென்று எனக்கு தரும்படியாக சொல்லி நிச்சயித்து வாருங்கள்.
அப்படியா? நீ பயப்பட வேண்டாம், பொண்ணு உனக்கு தான். என் மகள் ஆசை மருமகளாக நான் அழைத்து வருகிறேன், நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆகட்டும் தாயே, அமர்ந்திருக்கிறேன்.
அரண்மனையிலே இறப்பா. ஆகட்டும்.
போ போ போடா போகிற.
தோழி.